C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். எங்க ரோடு வருதோ அங்க நாடே நல்லா இருக்குங்க. இதுதான் வந்து உலகத்தோட நீதி. ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு அடிப்படை கட்டமைப்புகள் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லாம் வேகமா வளர்ந்து வந்துட்டு இருக்குது. அதை நீங்களே கண் கூட பார்த்துட்டு இருக்கிறீங்க. எங்கெங்க வந்து புது புது டெவலப்மெண்ட்ஸ், புது புது வளர்ச்சி திட்டங்கள்லாம் வருதோ அங்கதாங்க மக்களும் செழிப்பா இருக்காங்க, அந்த நாடும் செழிப்பாயிட்டு இருக்குது, அந்த ஏரியாவும் செழிப்பாயிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா நார்த் சென்னையில மீஞ்சூர்ல ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட் ரெடி ஆயிட்டு இருக்குது. இது வந்து சிபிஆர்ஆர் ரோடு. இந்த ரோட்ல இருந்து ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு சூப்பர் சைட் லான்ச்சிங்காக நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் ஒரு மனை வாங்கினால் ஒரு மனை இலவசம், ஜஸ்ட் ஒரு ஐம்பது கஸ்டமருக்கு மட்டுங்க. இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய காட்டுப்பள்ளியிலிருந்து நம்ம சிங்கப்பெருமாள் கோயில் வரைக்கும் சொல்ல போனா உங்களுக்கு இசிஆர், ஓஎம்ஆர் இந்த சரௌண்டிங் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுது. ஸ்டேட் ஹைவே எல்லாம் எல்லாம் கனெக்ட் பண்ணுது. இந்த மாதிரி வேகமா டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய தருணங்கள்ல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒரு அருமையான சைட்டை பார்க்க போறோம். அது ஒரு மனை வாங்கினால் ஒரு மனை இலவசத்தோட ஒரு ஐம்பது கஸ்டமருக்கு மட்டும் இந்த அட்டகாசமான ஆஃபர். வாங்க அந்த லேண்டை பார்ப்போம். சைட்டோடைய ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஆர்ச் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து செக்யூரிட்டி ரூம் இருக்குதுங்க. பிளாக் டாப் ரோடு எல்லாம் தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இபி லைன் இருக்குது, பக்காவா இபி லைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மனைக்கும் நல்ல மரங்கள் அழகா வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த சைட்டோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா சைட்டை வந்து நல்லா ஹைட் பண்ணியிருக்காங்க ரோடு மட்டத்திலிருந்து. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தரமான முறையில ஒவ்வொரு மனைக்கும் சோலாரோடைய மின் விளக்கு கொடுத்துருக்காங்க. த்ரீ பேஸ் இபி இருக்குதுங்க. பார்த்து பார்த்து ஒரு பக்காவா ஒரு அருமையான அட்டகாசமான சைட்டு. வாங்க இதோட விலை விவரம் மற்றும் இதோட என்னென்ன சிறப்புகள் இருக்கிறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்றேன். மக்களே, சைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்களும் வாங்குற மாதிரி ரொம்ப அழகா வந்து சின்ன மனையிலிருந்து மினிமம் அறுநூறு சதுரடியிலிருந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் எல்லா வேரியன்ட்லயும் இருக்குது உங்களுக்கு பிளாட்டு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அறுநூறு, எட்நூறு, ஆயிரம், தொள்ளாயிரம் இந்த மாதிரி உங்களுக்கு விரும்பின மாதிரி சைஸ்ல இந்த பிளாட்ஸ் இருக்குது. பக்காவா பிளாக் டாப் ரோடு போட்டு ரொம்ப தரமாகவும் ஹைட்டாகவும் இந்த சைட்டை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பெரிய விஷயம் நீங்க விரும்புவீங்க, ஒவ்வொரு சைட்டையும் வந்து பராமரிக்கிறாங்களான்னு சொல்லி பக்காவா வாட்ச்மேன் போட்டு அதே சமயம் வேலையாட்கள்லாம் போட்டு சைட்டை ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னா சைட்ல இருந்து வந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்லேயே நம்ம சிபிஆர்ஆர் ரோட நம்ம டச் பண்ணிடலாம். இந்த இடத்துல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாலரை கிலோமீட்டர்ல பொன்னேரி வேலம்மாள் ஸ்கூல் டச் பண்ணிடலாம். பொன்னேரி பஜாரை வந்து கரெக்டாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த ஸ்பாட்ல இருந்து சரியா வந்து மீஞ்சூர் உங்களுக்கு அஞ்சு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மக்களே, நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியாலையும் நம்ம லேண்டு பார்த்துட்டு இருக்கோம். இந்த லேண்டோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா ஒரு மனை வாங்கினா ஒரு மனை ஃப்ரீ. அதுதாங்க சைட்டோடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இங்க வந்து விலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாங்க. இதோடைய ஒரு சதுரடி விலை ஆயிரத்தி நானூறு ரூபாய். இந்த மனை வாங்குறவங்களுக்கு ஒரு மனை வாங்கினா ஒரு மனை ஃப்ரீ. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்க வன்னியம்பாக்கத்துல இருந்து சரியா வந்து இங்க ஒரு மனை வாங்குனீங்கன்னா கரெக்டா வந்து காட்டூர்ல வந்து ஒரு இடம் வந்து ஃப்ரீயா தர்றாங்க. இதுவும் வந்து குறுகிய கால ஆஃபர் மட்டும்தான். வெறும் ஐம்பது கஸ்டமருக்கு மட்டும்தாங்க. ஒரு மனை வாங்கினால் ஒரு மனை இலவசம். இது வந்து குறுகிய கால ஆஃபர். சைட் லான்ச்சிங்னால மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனைக்கும் வந்து இபி லைன் இருக்குது. அதே சமயம் சோலார் லைட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து அழகா பக்காவா டெவலப் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மனையை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா அழகா கிரீனிஸா வந்து மரம் எல்லாம் வச்சு ரொம்ப அழகா டெவலப் பண்ணியிருக்காங்க. வந்து பாருங்க, புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க வீட்டுல இருந்தபடியே கால் பண்ணுங்க. ஃபேமிலியோட ரெடியா இருங்க. சைட்டை பாக்குற மாதிரி இருந்தா எங்களோட நிறுவனத்துடைய கார் உங்க வீட்டுக்கு வந்து உங்களை அழைச்சிட்டு போக நாங்க ரெடியா இருக்கோம். வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வாங்கினா போதும். நான் சொன்ன விஷயங்கள் கரெக்டா இருந்தா நீங்க வாங்கினா போதும். ஜஸ்ட் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம சிபிஆர்ஆர் ரோடு ரெடி ஆயிட்டு இருக்குதுங்க. எந்த இடத்துல ரோடுகள் டெவலப் ஆகுதோ அந்த ஏரியா டெவலப் ஆயிருக்குதுங்க. இது வந்து ரியல் எஸ்டேட்டோடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கான ஒரு காரணமே வந்து ரோடுகள் வர்ற ஏரியால ரியல் எஸ்டேட்டோடைய லேண்டுகள் வந்து ரேட் அபரிவிதமா வளர்ந்துருக்குது. மேற்கொண்டு விவரங்களுக்கு வந்து பாருங்க. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.